நகரத்தார் பெருமக்களுக்கு வணக்கம். செட்டிநாடு டிவி யூடியூப் நிறுவனத்தால் டெர்மினேட் செய்யப்பட்டிருக்கிறது. அது எதற்காக டெர்மினேட் செய்யப்பட்டது என்பதை பற்றி பிறகு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களிடம் விரிவாக பேசுவேன். செட்டிநாடு டிவி எதற்காக தொடங்கப்பட்டது என்றால், நமது நகரத்தார்களின் கலை, கலாச்சாரம், பண்பாடு இவற்றையெல்லாம் உலகளாவிய அளவில் வீடியோ ஆவணப்படுத்த வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டது. எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நோக்கி கடந்த ஒன்றரை வருடங்களாக அது பயணித்துக் கொண்டிருந்தது. இப்பொழுது செட்டிநாடு டிவி நேயர்கள் அத்தனை பேரும் செய்ய வேண்டியது ஒன்றுதான். செட்டிநாடு டிவிக்கு மாற்றாக Nattukottai Nagarathar Tv என்ற பெயரில் நாங்களே இந்த நிறுவனத்தை தொடங்கி இருக்கிறோம். ஒரு புதிய சேனல், அதாவது என்என் டிவி. செட்டிநாடு டிவியில் என்னென்ன நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகிறதோ ஒளிபரப்பாகி கொண்டு இருக்கிறதோ அத்தனை நிகழ்ச்சிகளும் இப்பொழுது இந்த சேனலில் ஒளிபரப்பாகும். நகரத்தார் பெருமக்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். இந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் சேனலை அத்தனை நகரத்தார்களும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். தொடர்ந்து எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக நமது நகரத்தார்களின் வாட்ஸ்அப் குழுக்கள் மற்ற அனைத்திலும் இந்த எங்களுடைய நிகழ்ச்சிகளை ஃபார்வர்ட் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக எங்களுடைய பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.